உன்னை நான் ஏன் இங்க தனியா கூப்பிட்டு பேசணும்னு சொன்னேன்னு தெரியுமா உனக்கு?
எது டாவா? நல்ல மரியாதையா இருக்க. எதுக்குங்க?
நான் ஏன் உன்னை சூஸ் பண்ணேன்னு உனக்கு தெரியணும், அதான்.
ஓ! ஏன் சூஸ் பண்ணீங்க?
நீ படிச்சது பாய்ஸ் ஸ்கூல்ல, அண்ட் நீ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சதும் பாய்ஸ் காலேஜ்ல, அண்ட் நீ இப்போ வேலை பார்க்குற கம்பெனிலையும் பெருசா யாரும் பொண்ணுங்க இல்லை, எல்லாமே ஆன்டி அங்கிள்ஸ் தான்.
ம். ம்.
கரெக்டா?
ம்.
கோயட்ல படிச்ச பசங்க எல்லாருமே ரிலேஷன்ஷிப் அப்படி இப்படின்னு கண்டிப்பாக போயிருப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் லவ்வா என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது. அண்ட் செகண்ட் ரீசன், ஐடியில் ஒர்க் பண்ணுற பசங்க யாராலையுமே சிங்கிளாக இருக்க முடியாது. அண்ட் சிங்கிளாக இருக்கவும் விட மாட்டாங்க. அண்ட் மோஸ்ட்லி எல்லாருக்குமே சைட் சிக்ஸ் இருக்கும். ஆனால் மெக்கானிக்கல் பசங்க கிட்ட இந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. அதனால தான் உன்னை சூஸ் பண்ணேன்.
Mission success.
ம், ஆமா, நீ உண்மையாவே எந்த ரிலேஷன்ஷிப்லயும் இருந்தது இல்லையா?
அ ரிலேஷன்ஷிப்ல இருந்தது இல்ல. ஆனா ஒரே ஒரு வாட்டி ஒரு பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்ணி மொக்க மட்டும் வாங்கிட்டேங்க.
ஓ, எங்க சொல்லு பாப்போம்.
ஒண்ணும் இல்ல. நான் ஸ்கூல்ல நைன்த் படிக்கிறப்போ ஒரு பொண்ண ஒன் சைடா லவ் பண்ணிட்டுருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸு தான் அந்த பொண்ண இம்ப்ரெஸ் பண்ணணும்னா அவளுக்கு புடிச்ச மாரி ப்ரொபோஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அதான் அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் புடிக்கும்னு தேடி பார்த்தப்போ, அவளுக்கு ஜீவா படம்னா ரொம்ப பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் அவர் படத்துலேருந்தே மாஸான ஒரு டயலாக் சொல்லி ப்ரொபோஸ் பண்ணேன்.
ஏய் சூப்பர். என்ன சொன்னா?
அதுக்கு அவ சீ போடா பொறுக்கின்னு திட்டி அனுப்பிச்சிட்டாங்க.
திட்டிட்டாளா?
ம்.
அப்படி என்ன டைலாக் சொன்ன?
நான் இஷ்டப்பட்டு நீ இஷ்டப்பட்டா சுகம். நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டா பணம்.
டேய், ஐயோ,
ஏங்க என்னங்க சிரிக்கிறீங்க?
சாரி, சிரிப்பு வந்துருச்சு. ம், சரி, ஓகே. நீ ஏன் என்ன சூஸ் பண்ண?
அதுவா? மேட்ரிமோனில கண்ண மூடிட்டு ஒரு நாலு ப்ரொஃபைல் ஸ்க்ரால் பண்ணிட்டு கண்ண திறந்து பார்த்தப்போ உங்க ப்ரொஃபைல் தான் காட்டுச்சு. சரி இந்த யுனிவர்ஸ் தான் ஏதோ சைன் குடுக்குதுன்னு சொல்லிட்டு உங்களையே செலக்ட் பண்ணிட்டேங்க.
சரி, நான் என் கேரக்டர் பத்தி சொல்றேன். எனக்கு வரப்போற ஹஸ்பண்டை பார்த்து பார்த்து உருகி உருகி நான் லவ் பண்ணணும். அவர் கூட ஜாலியா வெக்கேஷன் எங்கேயாவது போகணும், செம்மையா ஹாப்பியா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அண்ட் அவரை குழந்த மாதிரி கேர் பண்ணி பார்த்துக்கணும்னு ஆசைப்படுவேன். ம், நீ எப்படி?
அப்படி குழந்த மாரி பார்த்துக்கணும்னு நினைக்கிற ஒய்ஃப்ட்ட குழந்தையாவே மாறுறது தாங்க என் கேரக்டரு.
எனக்கு ஓகே.
அ. ம்.
ம். ம். ம். ம். நல்லா பார்த்துப்பேன், நல்லெண்ணெய் ஊற்றி பார்த்துப்பேன்னு பக்கம் பக்கமாக வசனம் பேசிட்டு இப்போ எப்படி லாரி ஏறின தவளை மாதிரி படுத்திருக்கா பாரு. ம், எங்கள் அம்மா சொன்ன மாதிரி முறை பொண்ணையே கட்டியிருக்கலாம். அப்பா, அட பாவிகளா, நான் ஒரு காஞ்சு போன இடத்துல மாதம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உடம்பெல்லாம் வீங்க வீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை பாரு, நல்லா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி உட்காந்த இடத்துல இருந்தே முப்பது எல்பியை சம்பாதிக்கிறா. ம். அப்பா அப்பா அப்பப்பா அப்பப்பப்பப்பப்பா, கால் வலிக்குதுடா.
என்னடா டல்லா இருக்க? ஒர்க் ரொம்ப ஹெக்டிக்கா போச்சோ இன்னைக்கு?
ஆமாப்பா, மேனுஃபேக்சரிங் யூனிட்ல ஸ்டாக் எடுக்க வந்திருந்தாங்க. யூனிட்டை சுற்றி சுற்றி நடந்து ஒரே கால் வலி.
எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற? பார்க்கவே பாவமா இருக்கு. நீ வேணா பேப்பர் போட்டு ஐடில ஜாயின் பண்ணிட. நான் என்னோட கம்பெனிலே உன்னை ரெஃபர் பண்றேன். ம்?
ஏய் என்னடி, நான் ஐடியில் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீ என்ன கல்யாணமே பண்ண. இப்போ நீயே வந்து ஐடியில் சேர சொல்கிற? நான் பாட்டுக்கு ஏதாவது பொண்ணு உஷார் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுவ?
யாரு நீ? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. கேண்டில் லைட் டின்னர்ல வெளிச்சம் பத்தல லைட்டு போட்டு வந்தானே நீ. நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட.
அது சரி,
சரி சொல்லு, நான் வேணா ரெஃபர் பண்ணிட்டேன் உன்ன.
தேவையில்ல, நான் மெக்கிலே இருந்துக்கிறேன்.
ஏன் ஐடிக்கு என்னடா குறை? அதான் பேக்கேஜ் அள்ளி அள்ளி தராங்களே.
பேக்கேஜ் மட்டுமா தரானுங்க, இருக்கிற நோயும் தான் அள்ளி அள்ளி தரானுங்க. நேரங்கிட்ட நேரத்தில் வேலை பார்க்க வச்சு ரெண்டு மணி மூணு மணின்னு ஃபாரின் கிளைண்ட்டை பேச விட்டு, நேரத்துக்கு தூக்கமும் இல்லாமல் சத்தான சாப்பாடும் இல்லாமல் உக்காந்த இடத்த விட்டு நவுற கூட நேரம் இல்லாமல் இருக்கிற எல்லா வேலையும் கொடுத்துட்டு தான் அனுப்புகிறானுங்க. ஆனால் நான் அப்படியா? பொட்டாட்ட அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஆறு மணிக்கு பஸ் ஏறி பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி எட்டு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு வேலையை முடிச்சு திருப்பி நேரமாக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு நல்லா தூங்குற சுகம் இருக்கே. அப்பப்பப்பப்பா, இதுக்காகவே என் கம்பெனி விட்டு வரமாட்டேன்டி.
இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுறவன் எங்களுக்கு தர பேக்கேஜை பார்த்து வயிறு எரியக்கூடாது.
யார் வயிறு இருந்துச்சா? இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி ஏய், இந்த ஏஐ வந்து உங்கள் எல்லார் வேலையும் தூக்கி சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் நீங்கள்லாம் அரை வயிற்று கஞ்சி கூட தான் வழி இல்லாமல் சுத்த போறீங்க.
எச்சிப்ப.
சரி, சாப்பிட என்ன செஞ்சு வச்சிருக்க?
அதெல்லாம் ஒன்றும் செய்யல. உனக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோ.
தேவையில்ல, நான் தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் நாளைக்கு நைட் நான் வரக்கு லேட் ஆகும்.
ஏன்?
ஏன்னா டீம் அவுட்டிங் போகிறோம்.
எது இங்க இருக்கிற பாண்டியன் மெஸ்ல முட்டலா பாத்தீங்கிறதுக்கு இவ்வளோ சீனு.
ஏன் பேச மாட்ட? உங்கள் ஆஃபீஸில் ஐடிசி சோலா, லீலா பேலஸ், லீ மெரிடியன்னு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த திமிரில் பேசுகிற. ஒரு நாள் என் தாய் மீது, தமிழ் மீது, தலைமை மேல சத்தியமா சொல்றேன்டி, நாங்க பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து பட்டாயா ட்ரிப் போனா நீ சத்தடி.